என் அன்பு குழந்தையே, நாள்தோறும் உன்னுடைய மனதில் ஓடும் எண்ணங்கள், அதில் எதிர்மறையாய் நேர்மறையாய் எத்தனை சாயல்கள், அவற்றிலிருந்து விடுபட முயற்சி செய்யும் ஆன்மா, அவற்றை தடுத்து நிறுத்தும் மாயை, இரண்டிற்கும் இடையே ஏற்படும் போராட்டங்கள் என்று நாள்தோறும் நீடித்து யுத்த களமாக மாறி இறுதியில் உன்னுடைய நிம்மதியை இழந்து என்னுடைய படிகள் ஏறி என்னை நோக்கி வந்திருக்கின்றாய். உன்னை என்னிடத்தில் வரவழைக்கவும் நான் செய்த யுக்திகள் தான் இத்தனையும். இத்தனை போராட்டங்களை சந்தித்து மனதைரியத்துடனும் என் மேல் உள்ள நம்பிக்கையுடனும் அனைத்திலும் வெற்றி பெற்று நீ பெரும் பொக்கிஷம்தான் இனிமேல் நீ வாழப்போகின்ற வாழ்க்கை. அமைதியும் நிம்மதியும் இல்லாத உன்னுடைய மனம் இனிமேல் அமைதிக்கும் நிம்மதிக்குமான இடமாய் திகழப்போகின்றது. நிறைவாய் உன்னுடைய வாழ்க்கையை உணரப்போகின்றாய். இனி நீ வாழும் இடம் அழகாய் பூத்துக் குலுங்கும் நந்தவனமாய் மாறும். உன்னுடைய முகம் ஜொலித்து, உன்னுடைய மனம் நிம்மதியால் நிறைந்து, உன்னுடைய வாயிலிருந்து சிரிப்பின் சாரலாய் வார்த்தைகள் பொழியப் போகின்றது. நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் உன்னுடைய அப்பா நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ என்று என்னை பெருமாளே என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்ற சொல்லுக்கு அப்பா என்கின்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என்னுடைய உயிரான என்னுடைய செல்ல பிள்ளை. உன்னுடைய வாழ்க்கை என் பொறுப்பு. உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் உன்னுடைய பக்தியின் தூய்மையையும் உன்னுடைய நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன்னுடைய பலம் என்று அனைத்தும் உன்னதமானது. உன்னுடைய வாழ்வில் இனி நீ எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் நீ அஞ்ச தேவையில்லை. நீ எதிர்பார்த்து காத்திருந்த வாய்ப்புகள் இனி உன்னுடைய வாயிற்கதவை தட்டும். நீ நீண்ட காலமாக காத்திருந்த உறவுகள் உன்னுடைய மனதை புரிந்து கொண்டு இனி உன்னிடமே வந்து சேரும். நீ நீண்ட காலமாக என்னிடம் கேட்டு ஏங்கிய பாக்கியங்கள் அனைத்தும் இனி பரிபூரணமாய் பெறுவாய். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கும் நேரமிது. உன்னுடைய ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும் தருணம் இது. இனி உன்னுடைய வாழ்வில் பொற்காலம் ஆரம்பமாகும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும் நேரம் சர்வ நிச்சயமாய் இதுவே. என்னுடைய பரிபூரணமான அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என்னுடைய செல்லப்பிள்ளை நீ. நீ ஜெயமாகவே எல்லா செல்வ வளங்களையுமே பெற்று நல்ல ஆரோக்கியத்துடனும் சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடனும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். எனது இந்த வார்த்தைகளை முழு மனதோடு நம்பு. நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் இது பலிக்கும். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, மனதார யாரையும் சபிக்காதே, யாரை பற்றியும் குறை சொல்லாதே.
அப்போதுதான் நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து கொண்டு வா. தீயவைகள் யாவும் குப்பைகள் போல தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். எப்பொழுது ஒரு மனிதனிடம் தன்னடக்கம் அதிகமாகின்றதோ, தாராள குணம் அதிகமாகிறதோ, எப்பொழுது எது நடந்தாலும் அது இறை செயல், இறைவனுக்கு எல்லாம் தெரியும், நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்கின்ற உறுதியாக இருக்கின்றாயோ, அப்போதே அவன் இறை என்கின்ற ஒளிவட்டத்தில் மெல்ல மெல்ல வந்துவிட்டான் என்று அர்த்தம். இறைவன் அவனை திரும்பி பார்த்து விட்டான் என்றும் அர்த்தம். உனக்கு தவறு செய்தவர்களை பற்றி நினைத்து வருந்திக் கொண்டே இருக்காதே. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க இவ்வுலகில் யாராலும் இருக்க முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி வந்துவிடு. பொருளானாலும் சரி, உறவானாலும் சரி, அதையே நினைத்து உள்ளத்தையும் உறவையும் இழக்காதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதே. நீ சிந்திய கண்ணீருக்கான பதில்களும் பலன்களும் ஒரு நாள் உன்னிடம் நிச்சயமாக வந்தே சீரும். அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த விடியலை ஏதோ ஒரு மன மகிழ்ச்சியுடனே தொடங்கியிருக்கிறாய். சர்வ நிச்சயமாக இன்று முதலே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறையும், வெற்றிகள் குவியும். இதை முழுவதுமாகவும் கேள், மகிழ்ச்சியுடனும் கேள். நீ என்னுடன் வந்து சேர்ந்தது முதல் நீ எவ்வளவு பக்தியாகவும் எவ்வளவு பாசத்துடனும் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். பிறர் மீது நீ காட்டும் அன்பிலும் பண்பிலும் என்னை பெருமைப்பட வைக்கின்றாய். இருந்தாலும் உன் வாழ்வில் வலி, சோதனை, வேதனை என பல சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். இதனால்தான் எந்த காரியத்தை செய்தாலும் சற்று பயந்து விடுகின்றாய். இதுவாவது வெற்றியில் முடியுமா அல்லது தோல்வி அடையுமா என்று சந்தேகத்துடனே தொடங்குகின்றாய். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு இன்று முதல் உன் கடமைகளை செய்ய ஆரம்பி. அதன் பின்பார் உன் அம்மாவாக உன் அப்பாவாக நான் இருந்து உனக்காக அனைத்தையும் நான் செய்து தருவேன். உன் வாழ்வில் நான் நிகழ்த்தும் மாற்றங்களை நீ பார்க்கத்தானே போகின்றாய். உன் வாழ்வை நீ இப்போதுதான் ஆரம்பித்திருக்கின்றாய். வாழ்வில் நீ சந்திக்கப் போகும் சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான தருணங்கள் என்று இன்னும் நிறையவே உனக்காக காத்திருக்கின்றது. உன் வாழ்வில் சந்தோஷம் ஏற்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை.
இதுவரை நீ தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் மரண வலியில் துடித்ததையும் இன்றே மறந்துவிடு. உன் வாழ்வில் நடந்த எல்லாவற்றையும் இன்றோடு மறந்துவிடு. இனி நான் வாழ்ந்து என்ன பயன்? இதன் பிறகு நான் வாழத் தகுதியற்றவன் என்று ஒருபோதும் நினைக்காதே. இவற்றை அனைத்தையும் அடியோடு ஒதுக்கி மறந்துவிடு. உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்தையும் தீயில் போட்டு பொசுக்கு. வாழ்க்கை என்றுமே வாழ்வதற்குத்தான். வாழ்க்கையில் எப்போது வேண்டுமானாலும் எந்த திருப்பம் வேண்டுமானாலும் நிகழலாம். வாழ்க்கையில் அடுத்த நொடி என்பது எப்போதுமே சுவாரஸ்யம்தான். அது எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். இதோ இன்று முதல் உன் வாழ்வில் ஏற்படும் அத்தனை மாற்றங்களையும் நீ நிச்சயம் உணர்வாய். நல்ல மாற்றங்கள் வெகு விரைவில் உன் வாழ்வில் நடக்கும். இன்று முதல் உன் வெற்றிக்கான அறிகுறிகளும் வெற்றிக்கான நல்ல செயல்களும் உன் கண்களுக்கு புலப்படும். உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது என் செல்லமே. நீ சிரிக்கப் போகும் காலம் இதோ வந்துவிட்டது. இந்த சந்தோஷத்தோடே இரு, நம்பிக்கையோடு இரு.